மச்சான் போ மச்சான்.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் அழைத்து இன்று நம்மளையெல்லாம் மூன்று தினங்களுக்கு முன்பு விட்டு சென்ற நாற்பத்தி ஒன்பது உயிர்கள் இந்த மண்ணில் மறைந்து சென்ற அந்த கண்ணீரையும் அவர்கள் குவைத்தில் வாழ்ந்த வாழ்க்கையையும் இன்று வீடியோ காட்சிகளாக பார்க்கின்ற பொழுது குவைத்தில்தான் அவர்கள் இறந்த செய்தியையும் எரிந்த பில்டிங்கையும் வீடியோவாக எடுத்து காட்டினார்கள் என்று பார்த்தால் அதுவே பார்ப்பதற்கு அழுகையும் உணவும் தண்ணீரும் அருந்தாத அளவிற்கு இருந்தது. ஆனால் அது நேற்று இரவு விமான நிலையத்தில் இந்தியாவிலிருந்து விமானப்படை விமானம் வந்து ஏற்றி சென்று இன்று தாயகத்தில் ஒவ்வொரு வீட்டிலேயும் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்கின்ற பொழுது அந்தையும் பார்த்து அந்த குடும்பம் ஏங்குகின்ற பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், பெற்ற கணவனாக இருக்கலாம், அந்த தாய் தந்தைகள், மனைவிமார்கள், குழந்தைகள் அழுகின்ற பொழுது இங்கு நாம் மூன்று நாளாக தூங்காமல் அந்த வீடியோவை பார்த்து கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அது மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்றுதான் முற்றுப்புள்ளி வைக்க இந்த எல்லா வல்ல இறைவன் எப்படிதான் நம்மளை எல்லாம் பாதுகாப்பான என்று தெரியவில்லை. அப்படி இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இன்று கண்ணீர் அஞ்சலி நடத்துவதற்காகவும் அவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதற்காகவும் இன்று முக்கியஸ்தர்களாக பல பேர் இன்று மேடையில் அமைந்திருக்கிறார்கள். அதில் தாயகத்தில் இருந்து கூட டாக்டர் அன்வர் பாஷா அவர்களும் அன்பு சகோதரர் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர் வந்ததின் காரணம் என்ன என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய ஜனாப் ஹைதர் சார் அவர்கள் பதினாறாம் தேதி நடக்க இருக்கின்ற மாபெரும் விழாவில் நீங்களும் வெல்லலாம் லட்ச ரூபாய் என்ற ஒரு விழாவை உங்களுக்காக ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் அந்த விழாவையே கேன்சல் செய்துவிட்டு நிறுத்திவிட்டு, நல்லது நடந்தாலும் உங்க கூட தான் இருப்பேன், கெட்டது நடந்தாலும் உங்க கூட தான் இருப்பேன், துன்பங்கள் நடந்தாலும் உங்க கூட தான் இருப்பேன் என்று அவர்கள் காயப்பட்டு ஆசுப-, ஆஸ்பத்திரியில் அமர்ந்திருப்பவர்களை ஓடி ஓடி பார்த்துவிட்டு அந்த வீடியோவையும் நாம் பார்த்து பார்த்தோம். பல பேர் பார்த்தார்கள். மதி அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே கால்குலேஷன் செய்து ஒவ்வொருவாக செய்திகளாக கொடுத்திருந்தார். நேற்று களத்தில் அவரும் இருந்து டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர் கூட சென்று ஒவ்வொருவாக பார்த்தார்கள். இதில் களப்பணி செய்தவர்கள் வெளிநாடு வாழ் தமிழர்கள், இன்னும் பல பேரை சொல்லலாம். அனைவருமே சமூக பணிகள் சிறப்பாக செய்தீர்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நம்மளையெல்லாம் விட்டு சென்ற அன்பு அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் இந்த நேரத்தில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து குவைத் தமிழ் மக்கள் மன்றம் சார்பாக அந்த இரங்கலை பதிவு செய்கின்றேன். நன்றி. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.